ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் என்னோடய பொண்ணோட ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா first time parents teacher meeting வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். எப்போவுமே ஸ்கூல் 3:30க்கு விட்டுருவாங்க. இன்றைக்கி எங்களுக்கு மீட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா 4:30 PM. அதனால வந்து 1 ஹவர் வந்து வெயிட் பண்ண வேண்டியிருந்துச்சு. அந்த கேப்பில் பாப்பா பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டும் மெக்டி கூப்பிட்டு போயிட்டு கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். மெக்டி உள்ளே கூட போகல, அப்படியே கர்ப் சைட் பிக்கப்பில் வாங்கிட்டு வந்தாச்சு. அன்னைக்குன்னு பார்த்து சரியான வெயில் மண்டே பொழந்துச்சு. வெதர் மாறுது, திடீர்னு சில்லுன்னு இருக்குது, மழை பெய்யுது, அதுக்கப்புறம் பார்த்தா வெயில் அடிக்குது, ஒன்றுமே புரியல. இந்த வெயிட் பண்ணுற கேப்பில் அவளோட ஃப்ரெண்டும் வந்துட்டாங்க. ஸோ அவங்க கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க பாப்பா. விளையாடிட்டு மீட்டிங் டைம் ஆனோடனே கிளம்பிட்டோம் அப்படியே உள்ள. யூஸ்வலாக ஒர்க்கிங் ஹவர்லலாம் வச்சுருப்பாங்க மீட்டிங்லாம். இந்த வருஷம் என்னவோ தெரியல, ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸில் வைக்கிறாங்க. அதுவும் ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவர் கிட்ட வரைக்கும் இருக்கணும் போல இருக்குது. எங்கள் பொண்ணு படிக்கிற ஸ்கூல் வந்து ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல். இங்கே வந்து 8th great வரைக்கும் இருக்குது. இப்போது 4:30 to 5 வந்து எங்களுக்கு மட்டும்தான், தேர்ட் கிரேடுக்கு மட்டும் இந்த டைமிங்கு. ஸோ அந்த டைமிங்கில் மட்டும் ஒரு தேர்ட் கிரேட் பேரண்ட்ஸ் வருவாங்க. எங்கள் வீட்டுக்குட்டி வேக வேகமாக போய் அவங்க லாக்கர் கிட்டே நின்றுட்டாங்க. அவங்க லாக்கர் வந்து எங்களுக்கு ஷோ பண்ணாங்க, இதுதான் என்னோடய லாக்கர் அப்படின்ட்டு. இந்த மீட்டிங் பார்த்திங்கன்னா இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது இல்லை, பேரண்ட்ஸ்க்கானது தான். எவ்ரி இயர் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தேர்ட் வீக் இல்லை ஃபோர்த் வீக்கில் வந்து இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. த்ரூ அவுட் the year என்னென்னலாம் அவங்க வந்து ஸ்கூலில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, எப்படிலாம் அவங்க வந்து ஹோம் ஒர்க்ஸ் கொடுப்பாங்க, அது எதில் போய் பார்க்கணும். இப்போ வந்து ஃபுல்லாக ஆன்லைன் பேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் எப்படி அது லாகின் ஐடி, பாஸ்வேர்டு இதெல்லாம் வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், நீங்கள் எப்படி வந்து தெரிஞ்சுக்கணும், குழந்தைங்ககிட்ட கேட்குறத விட நீங்கள் பேரண்ட்ஸே வந்து எப்படி அது அவங்களோட ஹோம் ஒர்க்ஸு, அவங்களோட டு டூ லிஸ்ட்டெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான க்ரெடென்ஷியல்ஸ்லாம் கொடுத்துருவாங்க நமக்கு. இன்கேஸ் அந்த வீக் நமக்கு வந்து ஏதாவது டெஸ்ட்டோ ஹோம் ஒர்க்ஸோ ஏதாவது இருந்து குழந்தைங்க நம்மக்கிட்ட சொல்லாமல் இருந்தாலும் நம்ம வந்து இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கூகுள் கிளாஸ் ரூம்னு ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கான க்ரெடென்ஷியல்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும், அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா புக்கு கான்செப்ட்டும் இல்லை, டைரியும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து எல்லாமே ஆன்லைன்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டெய்லி வந்து அவங்க ஸ்கூல்லேருந்து மெயில் அனுப்பிச்சிடுவாங்க அவங்க கிளாஸ் டீச்சர். அதை பார்த்து நம்ம வந்து அவங்க அதை என்ன படிக்க வைக்கணுமோ அதெல்லாம் படிக்க வச்சு நம்ம அனுப்பிச்சிக்கலாம். இதுதான் அவங்களோட லஞ்ச் ரூமு. இங்கே தான் அவங்க வந்து லஞ்ச் சாப்பிடுவாங்க. அது வந்து பார்த்தே ஆகணும்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இங்கே லஞ்ச் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிளாஸ்க்கும் வந்து வேரி ஆகும். ஏன்னா இந்த ஒரே ஒரு லஞ்ச் ரூம் தான் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒரு ஒரு லஞ்ச் ஹவர் கொடுத்துருவாங்க. அந்த டைமிங்கில் குழந்தைங்க வந்து சாப்பிட்டு போவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கிரேட்னா அதுலேயே 4 செக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த 4 செக்ஷன்லேயும் ஒரு ஒரு கிளாஸில் 30 30 குழந்தைங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஒன்றா வந்து இங்கே சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thank you for வாட்சிங். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.